விளம்பரங்களை செய்வதிலேயே முழு கவனத்துடன் செயல்பட்டு வரும் திமுக அரசு கட்டுமான பணிகள் நிறைவடையாமலேயே மருத்துவமனைகளை திறந்து வைத்து போட்டோஷூட் நடத்தி வருகிறது. தமிழகத்தில் அவசர கதியில் திறக்கப்பட்ட மருத்துவமனைகள் குறித்து இந்த செய்தி தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம்.
வேலூர் நகரின் மையப்பகுதியில் பழமையான பென்ட்லாண்ட் அரசு மருத்துவமனை இருந்தது. இதனை நூற்று தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் பல்நோக்கு மருத்துவமனையாக தரம் உயர்த்தி கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் முதல்வர் திறந்து வைத்த ஒரு மணி நேரத்திலேயே மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்படும் என்ற அறிவிப்பையும் வெளியிட்டார். ஆனால் திறந்து வைத்து சென்ற மறுநிமிடமே புறநோயாளிகள் பொதுமக்கள் புதிய மருத்துவமனையில் சிகிச்சை பெறுவதற்கும் பார்வையிடுவதற்கும் வந்தபோது அவர்களை விரட்டியடித்து பேரிகார்டு அமைத்து தடுத்து நிறுத்தி அனுப்பப்பட்டனர். இந்த நிலையில் புதிதாக கட்டப்பட்ட அரசு மருத்துவமனையில் எந்தவித கருவிகளும் வைக்கப்படவில்லை, பணியாளர்கள் ஒருவர் கூட நியமிக்கப்படவில்லை என புகார் எழுந்தது. மேலும் மருத்துவமனை வளாகம் முழுமையாக கட்டி முடிக்கப்படுவதற்கு முன்னரே திறந்து வைக்கப்பட்டதாகவும் அங்கு தற்போது கட்டுமான பணிகள் நடைபெற்று வருவதால் அவசரமாக ஏன் இந்த மருத்துவமனையை திறந்து வைக்க வேண்டும் என பொதுமக்கள் கேள்வி எழுப்புகின்றனர். மேலும் முதலமைச்சரே விளம்பரத்திற்காக மக்களை ஏமாற்றி மருத்துவமனை திறந்து வைத்துள்ளதாகவும் பென்ட்லாண்ட் அரசு மருத்துவமனை தற்போது பயன்பாடின்றி மூடப்பட்டுள்ளதாகவும் மக்கள் வருத்தம் தெரிவித்தனர். வெறும் கண்துடைப்பிற்காக மட்டும் புதிய மருத்துவமனையின் இரண்டு அறைகளில் புறநோயாளிகளை பார்க்க ஏற்பாடு செய்துள்ளதாக குற்றம் சாட்டிய மக்கள் மருத்துவமனையை உடனடியாக செயல்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
உள்கட்டமைப்பு வசதிகள் வந்து இன்னும் நிறைவடையலை என்று கேள்விப்படுகிறோம். இது உடனடியாக உள்கட்டமைப்பு வசதிகள் நிவர்த்தி செய்து வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் போன்ற மூன்று மாவட்டங்களுக்கு இந்த மருத்துவமனையை தான் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். மக்கள் பயன்பாடுக்கு வந்தால் இந்த வேலூர் நகர மக்கள் பயனடைவார்கள்.
இதேபோல் சுமார் நாற்பத்தி ஐந்து கோடி ரூபாய் மதிப்பில் தரம் உயர்த்தப்பட்ட நான்கு தளங்களை கொண்ட திருத்தணி அரசு மருத்துவமனையை மக்கள் பயன்படுத்தும் வகையில் இயங்க செய்யாமல் அரசு காலம் தாழ்த்தி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். கடந்த ஏப்ரல் மாதம் விளம்பர முதலமைச்சரால் திறக்கப்பட்ட மருத்துவமனையில் போதிய அளவில் மருத்துவர்கள், செவிலியர்கள் இல்லை என பொதுமக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். மேலும் மருந்துகள், மருத்துவ உபகரணங்கள், படுக்கை வசதிகள் இல்லாமல் விளம்பரத்திற்காக அவசர கதியில் மருத்துவமனையை திறக்கப்பட்டது ஏன் எனவும் பொதுமக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
முதலமைச்சர் திறந்ததும் சரி, அந்த எம்எல்ஏ திறந்ததும் சரி, ரெண்டு பேரும் முழுமை அடையாமே அந்த மருத்துவமனையை திறந்து வச்சிருக்காங்க. இது இது சரியாக பராமரிக்காம இந்த மாதிரி பண்ணால் நோயாளிகள் வசதி இல்லாத எப்படியோ இறக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கூட இதுவாகும். ஆகையினால வருங்காலத்தில் ஒரு கட்டடத்தை முழுமையாக கட்டி எந்த ஒரு பணிகள் தடைப்படாமல் செய்து வரும் மக்களுக்கு சேரும் சிறப்புமாக செய்யணும்.
இதேபோல் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் மாவட்ட தலைமை மருத்துவமனை என்ற பெயரில் அமைந்துள்ள மருத்துவமனையில் தொழில்நுட்ப கருவிகளோ தொழில்நுட்ப பணியாளர்களோ இல்லாத நிலை உள்ளது. கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள், வயதான நோயாளிகளுடன் வரும் உறவினர்கள் இரவு நேரங்களில் தங்குவதற்கு எந்தவித அடிப்படை வசதிகளும் மருத்துவமனையில் இல்லை. இதனால் நோயாளிகளுடன் வருபவர்கள் வராண்டாக்களில் படுத்து உறங்கும் நிலை காணப்படுவதாகவும் கழிப்பறை வசதியின்றி தவிப்பதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். முதலமைச்சர் சகோதரி கனிமொழியின் தொகுதியில் அமைந்துள்ள மருத்துவமனையிலேயே இந்த நிலைதான் காணப்படுவதாக மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
முக்கியமான நோயின் தாக்கத்தில் உள்ளவர்களுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் தூத்துக்குடி அரசு தலைமை மருத்துவமனைக்கும் திருநெல்வேலி அரசு மருத்துவமனைக்கும் தான் செல்ல வேண்டிய நிலை இருக்கின்றது. ஏறத்தாழ அறுபது கிலோமீட்டர் கொண்டு செல்ல வேண்டிய நிலையில் உயிரிழக்கக்கூடிய அபாயங்களும் ஏற்பட்டு வருகின்றது. இந்த மருத்துவமனை பொறுத்தளவில் இந்த இந்த பகுதியை சுற்றி வந்து தொழிலாளர்கள் நிறைந்த பகுதி, பட்டாசு தீப்பெட்டி போன்ற இருக்கிறதுனால காரணத்தினால தீக்காயம் ஏற்படுது, அடிக்கடி நிகழுது. ஆனால் தீ தீக்காய பிரிவுங்கிறது பேருக்கு மட்டும்தான் இருக்குது, செயல்பாடுகள் இல்லைன்னு சொல்லி ஏற்கனவே மருத்துவ குறிப்பில் வந்து இதுக்கு முன்னால் ஆய்வு செய்ய போது சொன்னாலும் இதுவரைக்கும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பது வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம்.
இதேபோன்று புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி அரசு மருத்துவமனையில் எக்ஸ்ரே, ஸ்கேன், அவசர உதவி மையம், இசிஜி என எந்த வசதியும் இல்லாத சூழலில் காணப்படுகிறது. இதற்காக ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கியும் எந்த ஒரு புதிய கட்டணமும் நவீன மருத்துவ கட்டமைப்புகள் இதுவரை செய்யப்படவில்லை என புகார் எழுந்துள்ளது. சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அடிப்படை வசதிகள் இன்றி காணப்படுவதால் சிகிச்சை பெறும் நோயாளிகள் மிகுந்த சிரமங்களுக்கு உள்ளாகி வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பல கோடி ரூபாய் நிதி ஒதுக்கியும் அங்கே அந்த மருத்துவ கட்டமைப்பை செய்யாமல் அங்கே கா பல வருடங்களாக காலம் தாழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அங்கே அது மட்டுமல்லாது அங்கே பிரசவம் பார்ப்பதற்கான வசதி என்பது அங்கே இல்லாமல் இருக்கிறது. அங்கிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய குளந்திராம்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு தான் அங்கே பிரசவம் பார்க்க வரக்கூடிய அந்த பெண்களை அங்கே அனுப்புகிறார்கள். அது மட்டுமல்லாது இங்கே கோட்டைக்காடுங்கிற ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கிறது. அங்கேயும் பார்த்தீங்கன்னா வந்து சரியான போதிய வசதி இல்லாமல் அங்கேயும் வந்து அந்த ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
கடலூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் எந்தவிதமான அடிப்படை வசதிகளும் இல்லாததால் நோயாளிகளும் அவர்களுடன் வரும் உறவினர்களும் கடும் சிரமத்திற்கு உள்ளாகும் நிலை காணப்படுகிறது. மருத்துவமனைக்கு தேவையான நவீன மருத்துவ கருவிகளையும் பணியாளர்களையும் நியமிக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சுகாதாரத்துறையிலேயே இத்தனை மோசமான நிர்வாகத்தை வைத்துக் கொண்டு இந்தியா வியக்கும் திராவிட மாடல், உலகம் வியக்கும் நான்காண்டு சாதனை என்று திமுக அரசு பேசி வருகிறது. வெற்று விளம்பரங்களை செய்து மக்களை ஏமாற்றாமல் மக்களின் அடிப்படை தேவையான மருத்துவமனைகளை தரம் உயர்த்தி நவீன உபகரணங்கள், கட்டமைப்புகள், அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என்பதே மக்களின் கோரிக்கையாக உள்ளது.